நடவடிக்கை எப்படி இருக்கு சார்? இப்போ காலையிலேருந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சம்பவத்துக்கு அப்புறம் அவங்க எடுத்திருக்க நடவடிக்கைகள் எப்படி பாக்குறீங்க?
போலீஸ் எந்த வித நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. ஆனால் ஒரு போலீஸ் சார்பாக ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவில் என்னென்னா, அந்த இடத்த அப்படியே வீடியோ எடுத்திருக்காங்க. வீடியோ எடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பின்னால் உள்ள நடந்த சம்பவம், கார் நின்று இருந்த இடம், கண்ணாடி உடைந்த இடத்தையும் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு முள் இதில் மேலே அந்த பெண்ணுடைய ஆடை அப்படியே கிடக்கிறது. இதையும் எடுத்து காட்டிட்டு காவல்துறை ஒன்றா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமேல் பெற்றோர்கள் தயவு செய்து பெண்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும், பெற்றோர்கள் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை மட்டும் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஜிஹெச்சில் நிறைய போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க, யாருக்கும் அங்கே அனுமதி இல்லை. ஆனால் கேட்டால் சிறு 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 மைனர் இன்ஜுரி தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆஸ்பத்திரியில் கேட்டபோது மைனர் இன்ஜுரி தான் சொல்கிறாங்க.
7 தனிப்படைகள் அமைச்சிருக்கிறத இப்போ தகவல் வந்திருக்கு. 7 தனிப்படைகள் இப்போ அமைச்சிருக்கு.
இப்போ அனுப்பியிருக்காங்களாம் 7.
ஆமாம், அமைக்கப்பட்டதா தகவல் வந்திருக்கு போலீஸ் தகவல்.
அமைக்கப்பட்டிருக்கு. தனிப்படை அமைக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை, அதை கண்டுபிடிக்கணும் ஒன்று. இதே மாதிரி சம்பவங்கள் நடைபெறாமல் பாதுகாக்க வேண்டியதுதான் காவல்துறையுடைய கடமை. இதே மாதிரி இங்கே கோயம்புத்தூரில் ஒரு 7 தனிப்படை அமைச்சு இந்த போதைப் பொருளுக்கு அவங்க கட்டுப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் அதுவும் இன்னும் வரவேற்கலாம். அப்படி செஞ்சிருக்கணும். போதைப் பொருள் இல்லாத ஒரு கோயம்புத்தூர் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இன்னொன்று, அதே இடத்துல தான் ஒரு போலீஸ்காரங்களும் வெட்டப்பட்டிருக்காங்க. அதே இடத்துல தான் போலீஸ்காரங்க வெட்டப்பட்டிருக்காங்க. உடுமலைப்பேட்டையில் போலீஸ்காரன் போலீஸ் நிலையத்தில் வெட்டப்பட்டிருக்காங்க. இன்னொரு காவல் நிலையத்தில் ஒரு பாதிக்கப்பட்ட அண்ணனுக்கு பதிலாக ஒரு தங்கை போய் அவங்க போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயாச்சுன்னா இவங்க ஜாதி ரீதியாக அந்த பெண்ணை இன்சல்ட் பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி சம்பவம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்க முடியும்னு நினைக்கிறேன். பெண்களை இப்படி அவமதிக்கிற ஒரு திராவிட மாடல் ஆட்சியாக தான் இன்னைக்கு இருக்கு. முதலமைச்சர் அதுக்கு என்ன பதில் சொல்ல போறார், என்ன விளக்கம் சொல்ல போறாருன்னு தெரியல.
ஏன்னா இப்போ அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், இப்போ கோவை மாணவி விவகாரம் எப்படி பார்க்குறீங்க?
இது இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு ஃபெயிலூர் மாடல் இது. அது திமுகவினரே செஞ்சிருக்காங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்தவரே சார், இன்னைக்கு சொல்லக்கூடிய சார் வேற, அன்னைக்கு சொல்லக்கூடிய சார் வேற. அந்த சார் யாருங்கிறதா கேள்வியா இருக்கு. ஆனால் அது திமுகவினரே செஞ்சிருக்காங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பொதுமக்களுக்கு என்ன, கோயம்புத்தூர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே கொங்கு மண்டலத்தில் தான் இன்னைக்கு நாகரிகமான ஒரு ஊர், ஒரு பழமையான எல்லாரையும் மதிக்கின்ற, எல்லோரும் ஒழுங்காக ஒரு நாகரிகமாக பேசுகின்ற ஊர் அப்படின்னா அது கோயம்புத்தூரை தான் சொல்லுவோம். ஆனால் அந்த கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது தான் மிகப்பெரிய வருத்தமும் வேதனையுமா இருக்கு.